வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி வந்து போதை மருந்து விழிப்புணர்வு ப்ரோக்ராம் பற்றி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பாருங்கள், அந்த நேஷ்னல் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோக்கும் நம்ம வந்திருக்கோம். அந்த வெப்சைட்டில் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பேக்ரவுண்டில் இப்போ இன்னொரு வாய்ஸும் நம்ம பண்ணுறோம், அதுவும் வரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெக்கார்ட் ஆகும்.
நமஸ்காரம், வணக்கம், குட் மார்னிங். நம்ம இன்னைக்கு வந்து இந்த போதை மருந்து விழிப்புணர்வு தொடர்ந்து பிரச்சாரமாக நம்ம பண்ணிட்டு வரோம். இந்த போதை மருந்து விழிப்புணர்வுல நம்மளோட தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நம்மளுடைய தமிழக மக்கள் வந்து போதை தரக்கூடிய பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா போதை விஷயங்களில் ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒன்று வந்து ஏற்கனவே உபயோகப்படுத்தி கொண்டிருப்பவர்கள், ஒரு சாராயம் குடிப்பவர்கள், போதை மருந்து உபயோகிப்பவர்கள். ரெண்டாவது, இதுவரைக்கும் மது அருந்தாதவர்கள், போதை மருந்து உட்கொள்ளாதவர்கள். மெயினாக இந்த ப்ரோக்ராம் வந்து மது அருந்தாதவர்கள், போதை மருந்து உட்கொள்ளாதவர்களுக்கு தான். இதை வந்து இப்போ நான் இந்த ஆடியோ மெசேஜை உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் வந்து ஒரு குடும்ப தலைவராக இருக்கலாம், குடும்ப தலைவியாக இருக்கலாம், இல்லை தமிழ்நாட்டின் ஒரு சிறந்த இந்திய குடிமகனாக இருக்கலாம், ஒரு பாரத தேசத்தின் சிறந்த குடிமகனாக இருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குடும்பத்தில் உங்கள் சகோதர சகோதரிகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுறது தான். என்னன்னு கேட்டால், போதை வந்து எல்லாரும் வந்து வேணும்னு சாப்பிட்றது இல்லை. யாராவது அவங்களுக்கு அதை அடிக்ட் பண்ணி விட்டுறாங்க. இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாமே என்ன நடக்குதுன்னா, முதல்ல வந்து இந்த போதை மருந்து வந்து அதை கடத்துபவர்கள், தீய சக்திகள், அதாவது இங்கே தமிழ்நாட்டில் சில போதை வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஸ்கூல் பக்கத்துலையும் இந்த மாதிரி போதை மருந்து ஸ்டாக் வந்து நிறைய பேர் சில சமூக விரோதிகள், ரவுடிகள் கையில் கொடுத்து வச்சுருக்காங்க. அதில் வந்து சாக்லேட் மாதிரி இருக்குது, கூல் லிப்னு ஒரு பொருள் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அது எப்படியெல்லாம் பொய் சொல்லி அதை அடிக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைங்கள அவங்க வந்து ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாவது பத்தாவது படிக்கிற பையன், எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது அந்த மாதிரி பசங்க வந்து நிறைய படிப்பெல்லாம் இருக்கும். அந்த படிப்பெல்லாம் வந்து அவங்களால சரியாக படிக்க முடியலன்னா கொஞ்சம் டயர்டாகும், தூக்கம் வரும், அந்த மாதிரிலாம் வரும். அப்போது சில பொய்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. மச்சி இந்த சாக்லேட் சாப்பிடு, நீ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருப்ப, அப்படியே நீ வந்து நல்லா படிக்கலாம், மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே மனசுலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போதை மருந்து கொடுத்து கலந்த சாக்லேட் ஃப்ரீயாக முதல்ல கொடுக்குறாங்க. ஒன்று ரெண்டு. அந்த பையனை நம்பிட்டு சரி, இந்த சாக்லேட் சாப்பிட்டா நம்ம தெம்பாக இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுடுறான். அப்புறம் மறுநாள் அவனுக்கு வேணும் போல இருக்குன்னா திரும்பி போய் அந்த கொடுத்த பையன்கிட்ட கேட்குறான். அந்த பையன் மறுநாள் ஒரு 10 ரூபா 20 ரூபா சொல்கிறான். இப்படியே அதோட விலையை கூட்டிகிட்டே போகிறாங்க. அதே மாதிரி இந்த போதை வஸ்துக்கள், இந்த மாதிரி சாக்லேட்டு, கூல் ஒரு பொருள், இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்ட பொருட்கள். அதுக்கப்புறம் வந்து அதில் பெரிய பெரிய விஷயங்களாக இருக்குது. மெத்தபெத்தமைன் வரைக்கும் அது வந்து நமக்கு நிறைய தகவல் தெரியும். விக்ரம் படத்தில் பார்க்கலாம், எத்தனையோ விஷயத்தில் நமக்கு தகவல் தெரியுது. ஆனால் நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம், நம்ம வீட்டு குழந்தைங்களாம் இதெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறோம். ஆனால் அவங்களை அறியாமலே இந்த மாதிரி பொய் சொல்லப்பட்டு அவர்களுக்கு போதை மருந்து திணிக்கப்படுகிறது. அப்புறம் அவங்களுக்கு போதைன்னு தெரிஞ்ச பிறகு அந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா அம்மா கிட்ட சொல்ல பயப்படுறாங்க. சொன்னா திட்டுவாங்க, அடிப்பாங்க. அதனால இப்போ நான் வந்து பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன். சப்போஸ் உங்கள் பையனோ பொண்ணோ இந்த மாதிரி சொன்னால் அதை கண்ணா அப்படின்னு அடிக்கிறது, குடும்பப்படுத்துறது, இந்த மாதிரி செய்யாதீங்க. பொறுமையாக முதல்ல கேளுங்க. அவனை வந்து திட்டாதீங்க. அவன் கொடுத்த அவனுக்கு எங்கே புத்தி போச்சு அப்படின்லாம் திட்டாதீங்க, பல அற விடாதீங்க, இதெல்லாம் தப்பு. ஏன்னா அவனை வந்து மதிமயக்கி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மதிமயக்கத்தை, ஏன்னா இப்போ வந்து போதை வியாபாரிகள் ஒவ்வொருத்தரும் கோடிக்கணக்கில் சரக்கு கொடுத்துருக்காங்க. 1 லட்சம் கோடிக்கு மேலே சரக்கு தமிழ்நாடு முழுக்க புழக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கொடுமைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு போதை ரவுடி வியாபாரிகையும் 1 கோடி 2 கோடி கூட சரக்கு இருக்கலாம். அதை புஷ் பண்ணணும் இல்லையா, மார்க்கெட்டிங் டெக்னிக்ல இந்த மாதிரி பொய் சொல்லி குழந்தைங்களை அடிமைப்படுத்துறாங்க. அதனால குழந்தைகளை தயவு செய்து கோவித்துக் கொள்ளாதீர்கள். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு வந்து யாராவது இந்த மாதிரி சாக்லேட் கொடுத்தாலோ, இந்த மாதிரி சாப்பிடு புல்லு அப்படி சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு கொடுத்தாலோ அதெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா வாழ்க்கையே அழிந்து விடும். நான் சாராயம் ஏற்கனவே ஒரு கொடிய போதை வஸ்து. அந்த சாராயத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இன்னும் கொடிய போதை வஸ்து. ஸோ இதெல்லாம் சாராயத்தில் குடிச்சவங்க கூட உயிர் வாழ்ந்துட முடியும், மீண்டுட முடியும். போதையில் போகிறவங்க வந்து மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த போதையை வந்து நம்ம தடுப்பு பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம யாருக்கும் கெடுதல் நினைக்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி, காந்திய வழி, நம்ம தேச வழி, அந்த மாதிரி ஒரு பண்பாட்டு வழியில் பாரத தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் நல்லா இருக்கணும்னு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இல்லை எந்த விதமான கெடுதல் நோக்கமும் கிடையாது. அதனால் தயவு செஞ்சு இந்த ஆடியோ மெசேஜ் நீங்கள் கேட்ட பிறகு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க போதைக்கு அடிமையே இல்லாட்டா கூட ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க எல்லாருமே இந்த விழிப்புணர்வை கொண்டு வர சொல்லுங்க. ஏன்னா அடுத்த பிரச்சனை பெண்கள் விஷயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி சாக்லேட் கொடுக்கறது, கூல் லிப் கொடுக்கறது, அதுக்கப்புறம் இன்னும் கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு காசு இல்லாத போது அவங்க பாலியல் துன்புறுத்தல் செய்யறது. அந்த பாலியல் துன்புறுத்தல், பாலியல் கொடுமைகள் செய்து அதை வந்து வீடியோ எடுத்து அப்புறம் பல பேர் அந்த பெண்ணை வந்து அப்யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து அந்த சில நேரங்களில் அந்த பெண் மரணத்துக்கு போயிடுறாங்க, ஒரு சிவியர் ப்ளீடிங் வந்து செத்துடுறாங்க. இதை வந்து கேஸ் வந்து பல நேரத்தில் மறைச்சிடுறாங்க போலீஸ். இந்த மாதிரிலாம் சிலர்லாம் நடக்கும். இது நம்ம தப்பு ரைட்னு சொல்ல முடியாது, ஏன்னா எத்தனையோ நடக்கும், நம்ம வெளியில தகவல் வராது. ஆனால் இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் நம்ம இருக்கோங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம தான் நம்மளை பத்திரப்படுத்திக்கணும், அவ்வளோதான். பத்திரப்படுத்திக்கல அப்படின்னா இப்போ ஒரு நம்ம வேற இடத்துக்கு போகிறோம், ஒருத்தன் பிக் பாக்கெட் அடிக்கிறவனா என்ன பண்ணுவான், அந்த பிக் பாக்கெட் அடிக்கிற இடத்த சைடு போகாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா அவன் வந்து பிளேடு வச்சுருப்பான், கிழிப்பான், கத்தி வச்சுருப்பான், குத்துவான், துப்பாக்கி வச்சுருப்பான், சுடுவான், எல்லாம் வேணாலும் பண்ணுவான். அதனால நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது, ரிஸ்க் அவாய்டன்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். நம்ம பிரச்சனைகளை தவிர்த்தல். ஸோ அதனால் இது வந்து குழந்தைங்களுக்கு இதை போதனை பண்ணுங்க. சப்போஸ் யாராவது அந்த மாதிரி குழந்தைங்கக்கிட்ட இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு கேட்டாங்கன்னா உடனடியாக அந்த குழந்தைங்களை பெற்றோர்கள்ட்ட தகவல் தெரிவிக்க சொல்லுங்கள். ஏன்னா உலகத்திலேயே மிகவும் பாதுகாப்பான மனிதர்கள் பெற்றோர்கள் தான். அதுக்கு அடுத்தபடி கல்வி நிறுவனம், அதுக்கப்புறம் போலீஸ், அந்த மாதிரி காவல்துறை அதெல்லாம் வரும். அதனால் முதல்ல வந்து நம்மளே பாதுகாத்தணும். அதே மாதிரி சிறு குழந்தைகள், அதாவது சின்ன பொண்கள், பசங்க, ஒரு 10-15 வயசு பண்ணாங்க பசங்க, இல்லை 18 வயசு 20 வயசுக்குள்ள இருக்கிற பசங்க கூட தனியாக எங்கேயாவது ஈவினிங் லேட்டாக போனால் எல்லாருமே இன்னைக்கு ஃபோன் வச்சுருக்கோம், வாட்ஸ்அப் வச்சுருக்கோம். வாட்ஸ்அப்பில் லைவ் லொக்கேஷன் ஃபேமிலி குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு போக சொல்லுங்கள். இப்போ கம்பைன் ஸ்டடி போகிறாங்க, இல்லை வேறு எங்கேயா போகிறாங்க அப்படின்னா நைட் 8 மணிக்கு மேலே வெளியே போனாலே தயவு செஞ்சு லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது, உங்கள் வீட்டு குழந்தை எல்லாருக்கும் தெரியும். அதனால வாட்ஸ்அப்பில் லைவ் லொக்கேஷன் அதில் 3 ஆப்ஷன் இருக்கும், 1/4 மணி நேரம், 1 மணி நேரம், 8 மணி நேரம். அந்த 8 மணி நேரம் ஆப்ஷனை ட்ரிகர் பண்ணிட்டு, அதுவும் பெண் குழந்தைகளாக இருந்தால் அது 13 வயதுன்னு சொல்கிற 13 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ள எந்த பெண் குழந்தை இல்லை நைட் டியூட்டி போகிறாங்க, நைட்டில் ஒரு பிக்னிக் போகிறாங்க, நைட்டில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கம்பைன் ஸ்டடி போகிறாங்க, என்ன காரணத்துக்கு போனாலும் லைவ் லொக்கேஷன் ஃபேமிலியில் ஷேர் பண்ண சொல்லுங்கள். அப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த பொண்ணு ஒரு மணி நேரத்தில் திருப்பி வரணும், வரல அப்படின்னா நீங்கள் லைவ் லொக்கேஷன் பார்த்து தெரியும், 8 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு தெரிஞ்சிடும். இது வந்து ஒரு எளிமையான ஆயுதம், நம்மளை நாமே பாதுகாத்துக்கிறதுக்கு, தற்பாதுகாப்பு வழிமுறை. இதையும் செயல்படுத்துங்க, தயவு செஞ்சு செயல்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியுது. தினைக்கும் ஒரு செய்தி வந்து கற்பழிப்பு, கொலை, கொள்ளைங்கிறது பத்திரிகைகள் வந்துகிட்டே தான் இருக்குது. நல்லதை சொல்கிறவங்க ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. அதனால தான் நல்லதெல்லாம் நம்ம சொல்கிறோம். தயவு செஞ்சு இதை பண்ணுங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம குழந்தைகளை நம்ம தான் பாதுகாக்கணும், நம்ம வீட்டில் இருக்கணும் நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ தொடர்ந்து நான் இந்த மாதிரி நல்ல செய்திகளை சொல்கிறேன். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் தோன்றுகிறது. நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்களை செய்ய தோன்றுகிறது. நல்ல செயல்களை செய்பவர்கள் நல்லவர்கள் என்று போற்றப்படுகிறார்கள். நல்லவர்கள் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்பார்கள். அப்படிதான் திருவள்ளுவர் பேரெல்லாம் இன்னைக்கு நிலைத்து நிற்கிறது. நன்றி, வணக்கம்.